இனி காலம் செல்லாது, பொறுத்து கொள்ள முடியாது. வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. சத்துருக்கள் எழும்பும்போதே முறியடிக்க ஒப்பு கொடுத்தவர் ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியாய் ஓடி போகும்படியாக கர்த்தருடைய கோபம் சத்துருக்களை, பகைஞர்களை, அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களுக்கு விரோதமாக, சபைகளுக்கு விரோதமாக, தேவ ஆலயத்துக்கு விரோதமாக, மிஷனரிகளுக்கு விரோதமாக எழும்புகிற சங் பரிவார் Rss கூட்டங்களை சங்காரம் பண்ண தேவன் தாமே ஏற்படுத்திய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இஸ்ரேல் தேசத்தினுடைய ஆயுதங்கள், அதாவது பிரதமர் மற்றும் அமெரிக்கானுடைய பிரதமர் ட்ரம்ப் அவர்கள் இருவருமாக உலகத்தில் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற நாச வேலை செய்கிற எந்த யாராக இருந்தாலும் அவர்களை யுத்தம் பண்ண, போர் செய்ய, சங்காரம் பண்ண ரெடியாக ஆயத்தமாக இருக்கிறார்கள். காரணம், ட்ரம்ப் அவர்கள் Rss சங் பரிவார்களுக்கு அமெரிக்காவில் இடம் இல்லை, அப்படி இருந்தாலும் அவர்களை கண்காணித்து அவர்களை அடித்து துரத்தப்படும் என்று சொல்லியும், இஸ்ரேலுடைய பிரதமர் இனி எங்கேயாவது கிறிஸ்தவர்களுக்கு, கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு, மிஷனரிகளுக்கு, ஊழியர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் யாராக இருந்தாலும் அதிக நவீன ஆயுதங்களை கொண்டு அவர்களை அழிச்சே தீர்வோம் என்று சொல்லி எச்சரித்திருக்கிறார்கள். எனவே கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக, இஸ்லாமிய மக்களுக்கு விரோதமாக, சிறுபான்மை மக்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும் இனி வாய்க்காதே போகும். குறிப்பாய் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய், கிறிஸ்துவ ஜனங்களுக்கு விரோதமாய், சபைகளுக்கு விரோதமாய் பொய் வழக்கு போடுவது, சபையை அடிப்பது, ஊழியர்களை அடிப்பது, சபைகளை இடிப்பது, ஆராதனையை தடை செய்கிற யாராக இருந்தாலும் இனி யுத்தம்தான். கர்த்தருடைய கோபம், கர்த்தருடைய வல்லமையை மனுஷர்கள் மூலியமாய் பார்க்க அமெரிக்கா அதிபர் ட்ரம்பையும் இஸ்ரேல் தேசத்தினுடைய பிரதமரையும் தேவன் எழுப்பி விட்டிருக்கிறார். எனவே இன்று பிரதமர், நம் இந்தியாவினுடைய பிரதமர் மோடி கிறிஸ்துவ மக் ஆலயங்களுக்கு சென்றாலும் வழிபட்டாலும் எல்லாம் கண் துடைப்பு என்று சொல்லி இந்து பத்திரிகை தலையங்கம் வெளியிட்டிருக்கிறது. எனவே அவர் கிறிஸ்துவ மக்களுக்கு சாதகமாகவோ அல்லது தீமைகள் நடக்கும்போது கண்டித்தோம் எந்த ஒரு விதமும் அவர் சொல்லவில்லை. மாறாக கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடாத வண்ணமாக வியாபாரிகளை மேற்கொண்டு, ஆலயங்களை மேற்கொண்டு, ஆலயத்து செல்வங்களை மேற்கொண்டு துன்படுத்துகிற இதை கேள்விப்பட்டோம், பார்த்தோம், கண்டு கொள்ளாமல் இருக்கிற பிரதமர். எனவே இதுக்கு நாள் நெருங்கிவிட்டது என்று சொல்லி தலையங்கமாக போட்டிருக்கிற இந்தியா பத்திரிகைக்கு நன்றி. எனவே கர்த்தர் தாமே யுத்தம் செய்வாராக. இனி எந்த சமூக விரோதிகளோ ஜாதி வெறி பிடித்தவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக எழும்ப முடியாது. எழும்பினாலும் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். God bless you.